தோன்றாத மொழியென்று ஒரு மொழி உண்டன்றோ, சான்றாக முக்கண் முதல்வன் மொழிந்த மொழியன்றோ. முற்றறிந்த மொழியன் மொழிந்த முதல் மொழி எந்த மொழி, உற்றறிந்த உள்ளத்தில் விலகாத ஓதல் மொழி எந்த மொழி, கற்றறிந்த கண்களிலே நீர்பெருகும் பாதமொழி எந்த மொழி, பற்றறுக்கும் வழிகளிலே உலகோரின் வேதமொழி எந்த மொழி, கொற்றவனும் பழியின்றிக் கோலோச்சும் சாதலிலா அந்த மொழி, விற்றவனும் தொழிலிலே மேலோங்கத் தோதான சந்தை மொழி, கற்றவனை பிழையின்றி மேலேற்றி சாதமிட தந்த மொழி, நெற்றிக்கண் தோழனிடம் தோளுயர்த்தி வாதமிட வந்த மொழி, பற்றிடாத வழக்கமெலாம் தாளேடாய் தந்திட்ட சொந்த மொழி, பெற்றிடாத பழமையெல்லாம் பெற்றோங்கி போதிக்க வந்த மொழி, சுற்றி சுற்றி சுழன்றாலும் சோர்விலாமல் சாதித்த சந்த மொழி, சொற்றுணை விழியனை சார்புற்று பாதித்த பந்த மொழி, நற்றுணை நாழிகையில் நான்மறை நவிற்றிய நாதமொழி, தொற்றி தொற்றி தாழாமல் தொன்மை மாறாத போதமொழி, சுற்றமிகு உலகில் உதித்த மொழி அனைத்தும் சிறந்த மொழி, சற்றே ஆனபோதும் சீர்மிகு நூல்கள் புனைந்த உயர்ந்த மொழி, அற்றாரை அழைத்து வந்து அன்புடன் அன்னமிட்ட ஆதிமொழி, அற்றத்தின் ஆழமிகு அறம்பொருளைச் சொல்லிய சோதிமொழி, வெற்றிவேல் வேழமுக தம்பிக்கு விளையாட விளைந்த மொழி, பற்றிட்ட பழம்பெரும் வேல் கொண்டு பயமொழித்த கந்த மொழி, நாற்றிசையும் பாடி வைத்து நூல் கொடுத்து நெய்த வல்ல மொழி, கொற்றவையை பாடி வைக்க சொல் கொடுத்து உய்த செல்ல மொழி, உற்றுணர்ந்து வானியலை நாவடிவாய் கற்க உள்ள மொழி, முற்றுமுணர் ஞானியரும் மூவடிவாய் பெற்ற நல்ல மொழி, ஆற்றல் மிகு ஆழ்வார்களும் ஆய்ந்தறிந்து கண்ட ஆதிவழி, போற்றுதற்குரிய ஆண்டாளம்மை ஆண்ட கோதை மொழி, நாற்றமிகு நறுமலரும் சந்தனமும் மார்கொண்ட சோதி எழில், ஏற்றமிகு Thirumal உம் திருவாய் மலர நின்ற காதை மொழி, இற்றிசையில் இழைவோர்க்கும் இன்ப இதம் தரும் இந்த மொழி, தெற்றிசையில் திகழ்வோனே தானாகி நிற்கும் தாதை மொழி, எற்றிசையும் போற்றிப் புகழ ஏற்புடைய எந்தை மொழி, சற்றே கேள் தோழனே தோற்றமே இல்லாத விந்தை மொழி, கற்றேனில் ஆழமாய் முற்றும் துள்ளுமே உன் சிந்தை வழி.